குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. Kadavul Arul TV YouTube channel நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 11ஆம் தேதி புதன்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் 27/12/2023 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:48. திதி இன்று காலை 6:07 வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று முழுவதும் திருவாதிரை. திருவாதிரை யாருடைய நட்சத்திரம்? நடராஜருடைய நட்சத்திரம், சிவபெருமானுடைய நட்சத்திரம். சரி, அதை பற்றி பிறகு பார்க்கலாம். நாம யோகம் இன்று அதிகாலை 3:31 வரை சுப்பிரம், பின்பு பிராமியம். கரணம் மாலை 6:36 வரை பாலவ கரணம், பின்பு கௌளவ கரணம். அமிர்தாதி யோகம் காலை 27 நிமிடம் வரை மரண யோகம் இருக்கு. அதன் பின்பு சித்த யோகம் முழுவதும் இருக்கு. நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் பகல் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை பகல் 10:30 12 மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் 10:45 11:45 வரை, மாலை 6:30 7:30 வரை. வாரசூல வடக்கு பரிகாரம் பால் சந்திராசிரம நட்சத்திரம் விசாகம் அனுஷ நட்சத்திரம் சந்திராசிரமம். சரி, இன்றைய தினம் திருவாதிரை. இந்த திருவாதிரை மாதம் மாதம் வரக்கூடியதுதான். ஆனா இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அது என்ன ஏதுன்னு பார்ப்பதற்கு முன்னாடி ஒரு வாக்கியம் நம்ம கோச்சாரத்தையும் பார்த்துடலாம். என்ன வாக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உன் வாழ்க்கையை நீ உண்மையாக நேசி. அதாவது நம்ம வாழ்க்கையை நம்ம தான் நேசிக்கணும். நேசிச்சு வாழ்ந்தால் அந்த வாழ்க்கை நமக்கு சுகமாக இருக்கும், சுகமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். மீண்டும் ஒரு முறை சொல்றேன், நல்லா சிந்திச்சு இதனுடைய அர்த்தத்தை தெரிந்து கொள்ளுங்கள். உன் வாழ்க்கையை நீ உண்மையாக நேசி. சரி, இப்போ கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். தனுசு லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன் புதன் வக்ரம் பெற்றிருக்கிறார். கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான் மாந்தி பகவானும், மேஷத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார்.
மிதுனத்தில் சந்திர பகவான், கன்னியில் கேது பகவான், விருட்சிகத்தில் அங்காரக பகவானும் சுக்கிர பகவானும் இணைந்து இருக்கிறார்கள். இன்றைய தினம் திருவாதிரை. இந்த திருவாதிரை அப்படின்னு சொல்லும்போது சிவபெருமானுடைய ஒரு நட்சத்திரம், ஆருத்ரான்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன அப்படின்னா ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உத்திர கோச மங்கை அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு, ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்ல அது இருக்கு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நடராஜர் மரகத பச்சையில இருப்பாரு. ஆண்டுக்கு ஒரு முறைதான் அந்த நடராஜருக்கு அபிஷேகம் நடக்கும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சந்தனத்துல தான் மூடி வச்சிருப்பாங்க. நீங்க வேணா போய் பாருங்க. முதல் முதலில் நடனமாடிய இடம் எதுனா உத்திர கோசமங்கை. சிவபெருமான் நடனமாடின இடம் முதல். அதுக்கப்புறம்தான் சிதம்பரம்லாம். எல்லாரும் சொல்றாங்க சிதம்பரம் சிதம்பரம், கிடையாது, உத்திர கோசமங்கை. நீங்க போய் பாருங்க, கோவில் அற்புதமாக இருக்கும். பழங்காலத்து கோவில் மிக சிறப்பாக இருக்கும். அங்க ஒரு மரம் இருக்கு, 5000 ஆண்டுகள் மரம். ஆனா இன்னும் அந்த மரம் அவ்வளவு அருமையாக இருக்கு. தலவிருட்சம் சொல்லக்கூடிய அந்த மரம் அற்புதமா இருக்க. போய் சென்று பாருங்கள். இந்த ஆருத்ரா அன்னைக்கு லட்சக்கணக்கான மக்கள் அந்த அபிஷேகத்தை பார்க்க வருவார்கள். சிவனடியார்கள் மொத்த பேரும் அங்கதான் இருப்பாங்க. சென்று பார்க்க முடிந்தால் பாருங்கள், இல்லைன்னா உங்க வீட்டு பக்கத்துல எந்த கோவில் இருக்க பாருங்க. இன்றைய தினம் நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமானையும் நடராஜரையும் வணங்குங்க, மிக சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள், இன்னைக்கு யாருக்காவது தானம் பண்ணுங்க. தானம் அப்படின்னு சொன்னால் களி அப்படின்னு சொல்லுவோம். ஆருத்ராக்கு களி சொல்லுவோம். திருவாதிரை களினே பேர் அதுக்கு. அதுக்கு ஒரு கதையே உண்டு. அந்த கதையெல்லாம் சொன்னா நீங்க என்ன ரொம்ப அறுக்குறீங்களே நீங்களே கமெண்ட்ஸ்ல போட்டுடுவீங்க. அதெல்லாம் வேண்டாம். இன்னைக்கு அரிசி வறுத்துட்டு அதை மிஷினில் கொடுத்த அரைச்சின்னு வந்து தண்ணி கொதிக்க வச்சு அதில் வெல்லத்தை போட்டு ஏலக்காய் போட்டு நல்லா கொதிக்க விட்டு இந்த மாவை கரைச்சி ஊற்றி அதுக்கப்புறம் களி கலருங்க. கட்டி இல்லாமல் சுத்தமாக நல்லா வழவழன்னு வரும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, அரிசியை வறுக்கணும். பொரி அரிசி வறுத்து தான் செய்யணும். இதுதான் களின்னு சொல்லுவாங்க, திருவாதிரை களி சிவபெருமானுக்கு பிடித்தது. சரி, அதை பற்றி ஒரு சிறப்பு பார்க்கலாம். என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மாதத்திலும் இறைவன் சிவபெருமானுக்கு திருவாதிரை நட்சத்திர சிறப்பு பூஜைகள் செய்யப்படுகிறது இல்லைங்களா? ஆனா மார்கழி மாதத்தில் வருகின்ற திருவாதிரை தினம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு. இது யாருக்காக செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவனுக்கு ஆயுள் நீள வேண்டும் என சிவனுக்கு விரதமிருந்து பெண்கள் வழிபடக்கூடிய ஒரு நாள்.
முதலும் முடிவும் இல்லாத சிவபெருமானுக்கு அணுக்கமானது திருவாதிரை நட்சத்திரம். அதனால்தான் ஒவ்வொரு மாதத்திலும் இறைவன் சிவபெருமானுக்கு திருவாதிரை நட்சத்திரத்தில் சிறப்பு பூஜைகள் எல்லாம் மேற்கொள்வார்கள் பெரிய பெரிய சிவன் கோவில் எல்லாம். அதுவும் பாருங்க, இந்த மார்கழி மாதத்துல குளிர் ரொம்ப நிறைய. குளிரும் மார்கழியில் வரும் திருவாதிரை நட்சத்திரத்திற்கு அதிகமான சிறப்பு இருப்பதாக காலம் காலமாக நம் வழக்கம், அதே மாதிரி நம்பப்படுகிறது ஒன்று உண்டு. அதே போல இந்த சிறப்பு சிவனுக்கு அபிஷேக அலங்காரத்தோடு சிவனை காண்பதற்கு புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அன்றைய தினத்தில் சிவனை காண கண்கோடி வேண்டும். 5 சபைன்னு சொல்லுவாங்க, எல்லாருக்கும் தெரியும் 5 சபை அப்படின்னு சொல்லிட்டு. இது முதல் சபை எங்க இருக்குன்னா திருவேலங்காடு, திரு ஆலங்காடுன்னு பேர் அதுக்கு. இப்போ அது மருவி திருவேலங்காடு அப்படின்னு வந்துருச்சு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த திருவாதிரை அன்று சிறப்பு மிகுந்த ஒரு பூஜைகள் அங்க நடக்கும் சிவபெருமானுக்கும் நடராஜரும். ஏன்னா முதல் நடனமான இடம் அதுதான். காரைக்கால் அம்மையாருக்கு முக்தி கொடுத்த இடமும் அதுதான். ரத்ன சபை அப்படின்னு பேர். சென்று பக்கத்துல இருப்பவர்கள் சென்று போய் பாருங்கள், மிக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி அன்றைய தினத்தில் சிவனை காண கண்கோடி வேண்டும் என்பது போல் அவர் அருள்பாலிப்பார். இந்த விசேஷ திருவாதிரை தின ஆருத்ரா தரிசனத்தில் கணவனுக்கு ஆயுள் நீடிக்க வேண்டும் என்று சிவனுக்கு விரதமிருந்து பெண்கள் வழிபடுவர். அந்த விரதம் குடும்பத்தில் அமைதியும் பொருளாதார நிலையையும் நமக்கு தருகின்ற ஒரு நாள் இந்த நாள். நன்மைகளை மிகவும் நமக்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு நாள். திருவாதிரை என சொல்லும் நட்சத்திரத்தை தான் வடமொழியில் ஆருத்ரா என்கிறார்கள். இந்த திருவாதிரை நடராஜருக்கு, ஆனா சில பேர் ராகுனுடைய நட்சத்திரம் தான் அது, இல்லைன்னு நான் சொல்லலை. அப்ப இந்த ராகு திசை நடப்பவர்கள் 1, 7, 2, 8 இந்த மாதிரி ஒரு இதுல ராகு இருப்பவர்கள் எல்லாம் இன்றைய தினம் வணங்கினால் மிக மிக சிறப்பாக இருக்கும். அதே போலதான் இந்த ஆருத்ரா தரிசனத்துக்கு மிக சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. இதை போய் சென்று வழிபாடு செய்யுங்கள். உங்களால் முடிந்த அளவுக்கு வில்வத்தை வாங்கி கொடுங்க, அது போதும். உங்களுக்கு தெரிந்த நாமாக்களை சொல்லுங்கள். நடராஜ பெருமானுக்கு நடராஜர் 10 அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு. அந்த பாடலை படிங்க. மன்னாதி மண்ணோடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வரும், அதை படிங்க. நடராஜர் 10னே பேர் அதுக்கு, சரிங்களா? அதே மாதிரி களி, இந்த களி சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு களி. அதனால அதையும் முடிஞ்சா செஞ்சு கோவில்ல கொண்டு போய் படைச்சு அதை எல்லோருக்கும் கொடுங்க, நைவேத்தியம் பண்ணி. இன்னைக்கு நான் ஷார்ட்டாக முடிக்கிறேன், இது நிறைய இருக்கு. எப்படின்னா இந்த திருவாதிரை நட்சத்திரம் அன்று நோன்பிருந்து ஓராண்டு காலம் இந்த திருவாதிரையில நோன்பு ஆரம்பிக்கணும். முதல் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த திருவாதிரையில தான் அந்த நோன்பை ஆரம்பிக்கணும். ஆரம்பித்து ஒரு வருட காலம் நோன்பிருந்து அதன் பிறகு நிறைவு செய்ய வேண்டும். குறிப்பா மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தில் இதை முடிக்கணும். இதுக்கு பேர் ஆருத்ரா தரிசனம் என்று சொல்லப்படுகிறது. அதனால பெண்கள் எல்லோரும் இதை செய்யுங்கள், மிக சிறப்பாக இருக்கும். உங்கள் குடும்பத்தில் எல்லா விதமான கடாட்சங்களும் கிடைக்கும். சரி, இன்னைக்கு ஒரு சிறிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, புதன்கிழமை வேற. இன்னைக்கு புதன்கிழமைன்னா மகாலட்சுமியினுடைய ஒரு நாள், மகாவிஷ்ணுடைய நாள். உங்க வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகணும் அப்படின்னு சொன்னால் பீரோவில் இந்த நாணயத்தை வைங்க, காசுக்கு பஞ்சமே இருக்காது. என்ன வைக்கணும்? லக்ஷ்மி தேவி விநாயகர் உருவம் பொறித்த நாணயங்களை வீட்டில் வைத்திருப்பதால் பல நன்மைகள் ஏற்படும். அதனால இது நீங்க வீட்டில் வைங்க. இந்த காயின் வெள்ளியில வாங்கி வைங்க. ஏன்னா நம்ம தங்கத்துல முடிஞ்சா வாங்கி வைக்கலாம், முடியாதவங்க என்ன செய்வாங்க, வெள்ளியில வாங்கி வைக்கலாம். வெள்ளியிலன்னா மிஞ்சி போனால் 100 ரூபாய் 150 ரூபா இப்படி தான் வரும். அதனால வாங்கி வைங்க. எவ்வளோக்கு எவ்வளோ வாங்கி வைக்க முடியுமோ வாங்கி வைங்க. 1 2 அப்பப்போ வாங்கி வச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது சகுனங்கள் பரிகாரங்கள் எல்லாவற்றையும் கவனமாக நம்ம கடைபிடித்தால் நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேறலாம். லக்ஷ்மி காசு குறித்து நீங்கள் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். செல்வத்தின் ஆதி மூலமே குபேர லக்ஷ்மி தான் இல்லைங்களா? அதனால இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை வளமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால், எவ்வளோ காசு சம்பாதித்தாலும் சேரலை, எல்லாமே செலவாகுது அப்படின்னு சொன்னால் வெள்ளி காசு இந்த மாதிரி வாங்கி பீரோவில் வைத்திருப்பது உங்களுக்கு பண வரவு நன்றாக இருக்கும், செலவாகாது. லக்ஷ்மி உருவம் பதித்த வெள்ளி நாணயம் வைத்தால் ரொம்ப ரொம்ப நன்மையாக இருக்கும். வெள்ளி நாணயங்கள் லக்ஷ்மிக்கு மட்டுமில்ல, சுக்கிரனுக்கும் ஏற்றதுதான். பணம் தங்கும். அதே மாதிரி பணம் தங்கம் வைக்கிருக்கும் இடத்துல இந்த வெள்ளி காசுகளை வைத்தால் மேலும் உங்களுக்கு பணம் பெருகிக்கிட்டே இருக்கும். இதை செய்யுங்க. இது என்னைக்கு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நாள்லையும் செய்யலாம். சுக்கிர ஓரை எப்போ வருதோ அப்போ எடுத்துன்னு போய் வைங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை தான் செய்யணும்னு அப்படின்னு கிடையாது. யார் ஒரு வீட்டில் வெள்ளி நிறைய இருக்கோ அந்த வீட்டில் லக்ஷ்மி வாசம் செய்வார். ஏன்னா அது சுக்கிரனுடைய ஒரு பொருள். அது வெள்ளி என்பது சுக்கிரனுடைய. அதனால வெள்ளிக்கிழமையில லக்ஷ்மி விநாயகர் பொறித்த இந்த உருவம் பதித்த நாணயங்களை வீட்டுக்கு வாங்கி வரலாம். இதுல தண்ணியில நல்லா சுத்தம் பண்ணிட்டு அதுக்கு தூப தீபம் காமிச்சு வைங்க, ரொம்ப நன்றாக இருக்கும். அதே மாதிரி ₹1 காயினு இதெல்லாம் கூட ஒரு பாத்திரத்தில் ஒரு சொம்புல போட்டு வடக்கு திசையில் வைத்தால் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். இதை செய்யுங்க. ஏன்னா இன்னைக்கு இது இன்னைக்கு ரொம்ப அருமையான நாள். புதன்கிழமை வேற, சுக்கிரவாரம் எந்த நேரத்தில் இருக்கோ அதை வைங்க. அப்படி இன்னைக்கு செய்ய முடியலன்னா வெள்ளிக்கிழமை இன்னைக்கு செய், சரிங்களா? சரி, இப்பொழுது இன்றைய தினம் திருவாதிரை, ஆருத்ரா தரிசனம், இந்த மகாலட்சுமி இது ரெண்டையும் செய்யுங்க. உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகட்டும் என்று சொல்லி 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம்.
11 நாளில் உங்களின் A to Z பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு. புகழ்பெற்ற கேரள மாந்திரீகம், சக்தி வாய்ந்த அரபி முஸ்லிம் மாந்திரீகம், பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக செய்வினை, வியாபார முடக்கம், உடல் நலக் கோளாறு, நீண்ட கால நீதிமன்ற வழக்கு போன்ற அனைத்திற்கும் 100% தீர்வு காண, அதோடு உருவேற்றிய எச்சினி குட்டியும் கிடைக்கும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் குருஜி ஞானகுரு அவர்கள்.
அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, குடும்பத்தில் சுபகாரிய முயற்சிகள் கைகூடும். சகோதரர் வழியில் இருந்து வந்த மனஸ்தாபங்கள்லாம் நீங்கும். புதிய பொருட்கள் மீது ஆர்வம் காட்டுவீங்க. வெளியூர் பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். உடன் பணிபுரிவர்களால் ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாள். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்பு கிடைக்கும். நன்மைகள் நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிசயின் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள்லாம் கைகூடும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு செலவுகள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. உணர்ச்சி வசமான பேச்சுக்களை குறைத்து கொள்ளுங்கள். விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. வியாபாரத்தில் எதிர்பாராத லாபங்கள்லாம் ஏற்படும். உத்தியோகத்துல வேகம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. அரசால் ஆதாயம் ஏற்படும். முக்கிய பிரமுகர்களின் அறிமுகம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் பற்றிய புரிதெல்லாம் உங்களுக்கு மேம்படும். இன்றைய நாள் செலவுகள் நிறைந்த நாளாக இருக்கு. அந்த செலவுகளை கட்டுப்படுத்துங்க. சுப விரயமா பண்ணுங்க. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பேச்சில கவனம் தேவை. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு வேகம் இன்னைக்கு ஏற்படும்.
மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மிதுனராசி நேயர்களுக்கு எதிலும் வேகத்தோடு செய்யாமல் விவேகத்தோடு இன்னைக்கு செயல்படுங்கள், மிக சிறப்பாக இருக்கும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்படும். மனதில் ஒரு புதிய சிந்தனை உண்டாகக்கூடிய ஒரு தன்மை. தொழில் சம்பந்தப்பட்ட சிலரின் அறிமுகம் கிடைக்கும். விவசாய துறையில் இருப்பவர்கள் பொறுமையோடு இன்னைக்கு இருக்க வேண்டியது அவசியம். எழுத்து சார்ந்த துறையில புதிய வாய்ப்புகள்லாம் உண்டாகும். சக ஊழியர்களை வளைந்து கொடுத்து செல்லுங்கள், மிக சிறப்பாக இருக்கும். நன்மையும் கூட. இன்றைய நாள் உங்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அதிசய வடகிழக்கு திசை, அதிசயன் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் வேகத்தை காட்டாமல் விவேகத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். திருவாதிரை நட்சத்திரக்காரர் பெரிய மனிதர்களின் அறிமுகம் கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரம் புதிய வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு உண்டாகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு வரவு நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. வரவுக்கு மீறிய செலவுகள்லாம் இன்னைக்கு ஏற்படும். பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல்கள் உண்டாகும். கல்வியில் ஏற்ற இறக்கமான சூழல்லாம் அமையும். வேலை சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்வுக்காக வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். ஆன்மீக பணிகளில் தெளிவு ஏற்படும். உறவினர்கள் வழியில் அனுசரித்து செல்லுங்கள். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதெல்லாம் அதிகரிக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு வரவு நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள்லாம் உண்டாகும். பூசம் நட்சத்திரக்காரர் பயணங்களால் அதிகரிக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் எல்லோரிடத்திலும் கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, எதிலும் ஒரு சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு தன்மை. உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி ஏற்படும். குழந்தைகளின் வழியில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள்லாம் வந்து சேரும். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீங்க. சேமிப்பு சார்ந்த விஷயத்துல ஆலோசனை கிடைக்கும். போட்டிகள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுறுசுறுப்பான ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் மேம்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆலோசனை கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. எதையும் ஆர்வம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு செய்வீங்க.
வீட்டில் மன மகிழ்ச்சி ஏற்படும். மன மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகளும் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். ஆடம்பரமான விஷயத்தில் ஆர்வம் மேம்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடும். வியாபார ரீதியான உதவிகள்லாம் கிடைக்கும். சமூக பணிகளில் தனிப்பட்ட ஈடுபாடு ஏற்படும். வேலை சார்ந்த முயற்சிகளை வாய்ப்புகள் தேடி வரும். இன்றைய நாள் ஆர்வம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் இன்னைக்கு உண்டாகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
11 நாளில் உங்களின் A to Z பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு. புகழ்பெற்ற கேரள மாந்திரீகம், சக்தி வாய்ந்த அரபி முஸ்லிம் மாந்திரீகம், பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக செய்வினை, வியாபார முடக்கம், உடல் நலக் கோளாறு, நீண்ட கால நீதிமன்ற வழக்கு போன்ற அனைத்திற்கும் 100% தீர்வு காண, அதோடு உருவேற்றிய எச்சினி குட்டியும் கிடைக்கும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் குருஜி ஞானகுரு அவர்கள்.
அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, எதிர்ப்புகள் இன்னைக்கு இருக்கும். மறைமுக எதிர்ப்புகள்லாம் இன்னைக்கு ஏற்படும். கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களை விமர்சனம் செய்தவர்கள் அவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உதவியை நாடி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அதாவது உங்களையெல்லாம் யார் யார் விமர்சனம் செய்தார்களோ அவர்களெல்லாம் உங்களை நாடி உதவி கேட்டு வருவாங்க. அது செய்யலாமா வேணாமான்னு நீங்களே அதை யோசிச்சு செஞ்சுக்கோங்க. தடைப்பட்ட வேலையை செய்து முடிப்பீங்க. தள்ளி போன சில காரியம்லாம் கைகூடும். வரவுக்கு ஏற்ப செலவுகளும் ஏற்படும். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதெல்லாம் மேம்படும். எதிலும் பொறுமையோடு செயல்படுங்க. மனதில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவீங்க. கணவன் மனைவியிடையே புரிதல் இருக்கணும். விட்டு கொடுத்தலும் இருக்கணும். குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, ரொம்ப நன்மையாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் தடைகளெல்லாம் விலகும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள்லாம் உண்டாகும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள் விலகக்கூடிய ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிகராசி நேயர்களே, விருச்சிகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் கொஞ்சம் ஞாபக சக்தியை மட்டும் இன்னைக்கு வளர்த்துக்குங்க. ஞாபக சக்தி நிறைய வச்சுக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு எந்த பொருள் எங்கே வைக்கிறீங்கன்னு உங்களுக்கே மறந்து போயிடும். அதனால் அதை மட்டும் கவனத்தில் வச்சுக்கோங்க. இனம் புரியாத சில சிந்தனைகளால் குழப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். ஏன்னா சந்திராசிரமம் இருக்கு, கவனத்தோடு இருங்க. இனம் புரியாத சில சிந்தனைகளால் குழப்பங்கள் ஏற்படும். பயணங்களின் மூலம் அலைச்சல்களும் சோர்வும் ஏற்படுகின்ற ஒரு நாள். வேலை செய்கிற இடத்தில் பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். பொழுதுபோக்கு சார்ந்த செயல்களில் கவனம் தேவை. மற்றவர்கள் செயலில் நீங்க தலையிடாம இருங்க.
எதிலும் இன்னைக்கு பொறுமையோடு இன்னைக்கு செயல்பாடு இருக்கட்டும். எந்த பொருள் எங்கே வைக்கிற, விலையுயர்ந்த பொருட்கள் மீதுலாம் ரொம்ப கவனமாக இருங்க. யாருடைய ஒரு பேச்சுக்கும் போகாதீங்க. நான் பஞ்சாயத்து பண்ணுறேன் அப்படி இப்படின்னு போகாதீங்க. இன்றைய நாள் பொறுமையோடு இருந்தால் சிறப்பாக இருக்கும். விநாயகருக்கு ஒரு தேங்காவை உடைச்சிட்டு போங்க, எல்லாம் நன்மையாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் ஏற்படும். அனுஷ நட்சத்திரம் பொறுப்புகள் அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, பாராட்டுகள் நிறைந்த ஒரு நாள், சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள், மனதிற்கு நெருக்கமான ஒரு சந்திப்பு இன்னைக்கு ஏற்படும். உறவினர்களிடம் இருந்து வந்த வேறுபாடுகள்லாம் குறையும். வெளியூர் பயணங்களில் ஆதாயம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய பங்குதாரர்களை இணைப்பீங்க. உத்தியோகத்தில் வரவுகள் மேம்படும். எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்வதற்கான சூழல்லாம் அமையும். இன்றைய நாள் பாராட்டுகள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திப்புகள் ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். உத்திராடம் நட்சத்திரக்காரர் வரவுகள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, பொறுமை இன்னைக்கு தேவை. பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடிகள்லாம் விலகும். அதே சமயத்துல மனதளவில் புதிய நம்பிக்கை உண்டாகின்ற ஒரு நாள். தன வரவு சிறப்பாக இருக்கும். அதே போல ஆரோக்கியத்துல பாதிப்பு இருந்ததெல்லாம் இப்பொழுது விலகக்கூடிய இன்றைய தினம் இருக்கு. உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பாங்க. நண்பர்களை அனுசரித்து செல்லுங்கள். மனதை இறை வழிபாட்டில் ஈடுபடுத்துங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும். அது அதிகரிக்கின்ற ஒரு தன்மையும் இருக்கு. இன்றைய நாள் எந்த ஒரு விஷயத்திலும் குடும்பத்திலும் ஆகட்டும் அலுவலகத்திலும் ஆகட்டும் விட்டு கொடுத்தலும் பொறுமையோடு செயல்பாடும் இன்னைக்கு வேண்டிய ஒரு நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண். அதிர்ஷ்ட நிற நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் விலகும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பாதிப்புகள்லாம் விலகும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் வெளியிலும் சரி குடும்பத்திலும் சரி அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் கவனம் தேவை. பணப்புழக்கம் அதிகரிக்கும். அந்த பணப்புழக்கத்துல வரும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக அந்த பணத்துல மனதை வைங்க, கவனத்தை வைங்க. உறவினர்கள் வருகை ஏற்படும். வாகன மாற்றங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள்லாம் இன்னைக்கு ஈடேறும். சொத்து வழக்கில் பொறுமையோடு செயல்படுங்க. நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. உங்க பேச்சில ஒரு அனுபவம் இன்னைக்கு வெளிப்படக்கூடிய ஒரு தன்மை. பிள்ளைகளின் வருங்காலம் சார்ந்த சில பணிகள் மேற்கொள்ளுவீங்க. நட்பு வழியில் மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் ரொம்ப கொஞ்சம் ஒரு சில விஷயத்துல கவனத்தோட இன்னைக்கு இருந்தீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள் ஈடேறும். சதயம் நட்சத்திரக்காரர் புதிய அனுபவம் வெளிப்படும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்கள் இன்றைய நாள் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க, உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வியாபாரம் சம்பந்தப்பட்டு ஒரு வெளியூர் பயணங்கள் மூலம் உங்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை அனுசரித்து செல்லுங்கள், அதன் மூலம் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். உறவினர்கள் வழியில ஒத்துழைப்பு உண்டாகும். வழக்கு சார்ந்த பிரச்சனைகள்ல உள்ள இழுபறிகள்லாம் குறையும். ஆரோக்கியம் தொடர்பான விஷயத்துல மந்தமான சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். இன்றைய நாள் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க, மிக சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் மேம்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றமான ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இழுபறிகள்லாம் இன்னைக்கு விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
11 நாளில் உங்களின் A to Z பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு. புகழ்பெற்ற கேரள மாந்திரீகம், சக்தி வாய்ந்த அரபி முஸ்லிம் மாந்திரீகம், பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக செய்வினை, வியாபார முடக்கம், உடல் நலக் கோளாறு, நீண்ட கால நீதிமன்ற வழக்கு போன்ற அனைத்திற்கும் 100% தீர்வு காண, அதோடு உருவேற்றிய எச்சினி குட்டியும் கிடைக்கும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் குருஜி ஞானகுரு அவர்கள்.